தடுமாறிய உளவுத்துறை, தகவல் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, வடிவேல் பாணியில் சம்பவம். இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதான டைட்டில் பயங்கரமா இருக்கு, தடுமாறிய உளவுத்துறை. ஆமாங்க, ஒரு உளவுத்துறையுடைய முக்கியமான வேலை என்ன? அரசாங்கத்திற்கு எதிராக ஏதாச்சும் சதி திட்டங்கள் தீட்டப்படுகின்றதா அப்படின்னு சொல்லி ஆராயணும். சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்காக யாராச்சும் செயல் திட்டங்கள் வகுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஆராயணும். அந்த மாதிரி ஆராய்ஞ்சு அரசாங்கத்துல போய் தகவலை வந்து கொடுக்கணும். இதான் உளவுத்துறையுடைய முக்கியமான வேலை. அந்த வேலையில உளவுத்துறை வந்து தடுமாறி இருக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி ஆல்ரெடி தகவல் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதான் தகவல் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடிவேல் பாணியில் ஒரு சில சம்பவம் வந்து நடந்திருக்குது. ஸோ அதனாலதான் அந்த டைட்டில் வச்சேன், தடுமாறிய உளவுத்துறை, தகவல் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, வடிவேல் பாணியில் சம்பவம். சோ இந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில இன்னைக்கான காணொலியை பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தடுமாறிய உளவுத்துறை, என்ன தடுமாறிய உளவுத்துறை? உளவுத்துறை எந்த விடயத்துல தடுமாறினாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? மதுரை மாவட்டத்துல முற்றிலுமாக உளவுத்துறை வந்து தடுமாறி இருக்கிறாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் ஆதரித்து சமூக வலைத்தளங்கள்ல எழுதிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் விமர்சனம் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் உண்மையான பெரியாரிஸ்டாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்தை கடந்த ஒரு ஒரு வார காலமாவே ஓப்பனாவே விமர்சனம் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? நம்ம மதுரை மாவட்டத்துல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருந்த போதிலும் கூட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சங்கிகள் வந்து மதுரை பழங்கானத்தம் பகுதியில கூட்டிட்டாங்க. எதற்காக? திருப்பரங்குன்றம் சர்ச்சை சம்பந்தமாக. அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. மத்தியானத்துக்கு மேல நீதிமன்றத்தை தீர்ப்பு வருது, அதாவது ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கலாம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. உடனே எப்படி ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சங்கிகள் கூட முடியும்? சும்மா கூட முடியுமா? அதற்கு முன்னாடியே செயல் திட்டங்களை சங்கிகள் வந்து வகுத்து இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு சாதிகளுக்குமே ஒவ்வொரு துண்டறிக்கை அடிச்சு திருப்பரங்குன்றம் மலையை மீட்க வேண்டும், அனைவரும் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு முன்னாடியே ஒரு ஒரு மாத காலமாவே செயல் திட்டங்கள் வகுத்து பக்காவா வேலை பார்த்திருக்கிறாங்க. உளவுத்துறை என்ன பண்ணியிருந்தாங்க? ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தகவல் கொடுக்காம உளவுத்துறை என்ன பண்ணியிருந்தாங்க? சோ உளவுத்துறை டோட்டலா வந்து ஃபெயிலியர். சோ இதனாலதான் வந்து நம்ம நக்கீரன் ஊடகம் என்ன பண்றாங்க தெரியுமா? நக்கீரன் ஊடகம் அவங்க ஒரு சில ஆய்வுகள் எல்லாமே பண்ணி நம்ம மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நேற்றைய தினத்துல போட்டிருக்கிறாங்க. இதைத்தான விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஆரம்பத்திலும் சொல்லி இருக்கிறாங்க, உளவுத்துறை ஃபெயிலியர் ஃபெயிலியரா இருக்குது, சங்கீதா அவர்கள் சங்கி மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், தமிழ்நாட்டு அரசாங்கம் சங்கீதா அவர்களை டிரான்ஸ்பர் பண்ணணும், இல்லாட்டி அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாங்கல்ல.
வடிவேல் பாண்டியில சொல்றதா இருந்தா உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை எல்லாருமே ஓப்பனா விமர்சனம் பண்ணி எழுத ஆரம்பிச்சாங்க இல்லையா? எழுத ஆரம்பிச்சதுக்கு பின்பாக அதுக்கு பின்பாக ஒரு உளவு பிரிவுல இறக்கி விட்டு நம்ம சங்கீதா அவர்கள் சங்கியா சங்கி இல்லையா, இல்ல அவங்களுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் இயக்குகின்றதா அப்படின்ற மாதிரி ஆய்வுகள் பண்ணி நேற்றைய தினம் தான் வந்து ஒரு முடிவுக்கே வந்திருக்கிறாங்க. சங்கீதா அவர்களுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றது, இயக்கி கொண்டிருக்கின்றது. அதான் உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு தக்காளி சட்னி. உங்களுக்கு வந்து ரத்தம் தெரிஞ்ச உடனே உடனே உளவு பிரிவுல இறக்கி விட்டு ஊடகத்தை இறக்கி விட்டு ஆய்வுகள் பண்ணுங்கன்னு சொல்லி ஆய்வுகள் பண்ண வச்சு ஆஹ் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்து ஒரு சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்துறீங்க. இதைத்தான் நான் விசிக்கு ஆரம்பிச்சு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு மக்களே. அதைத்தான் சொல்றோம், விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எப்பொழுதுமே ஆரம்பத்திலே ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்கள் அவங்க. ஆரம்பத்திலே வந்து ஒவ்வொரு நபர்கள் ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் எந்த பின்புலத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவாக முதைய புட்டு புட்டு வச்சிருவாங்க. அந்த மாதிரி உளவுத்துறைக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. சங்கீதா அவர்கள் ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்குங்க, தமிழ்நாட்டு அரசாங்கமே எச்சரிக்கையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்படி ஆயிரம் நபர்கள் கூட முடிஞ்சுச்சு திருப்பரங்குன்றத்துல? உம் இந்த திருப்பரங்குன்ற சர்ச்சை விவகாரம் சம்பந்தமாக ஆயிரம் பேர் சங்கிகள் கூட முடிஞ்சிருக்கு. இத்தனைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையும் மீறி கூடியிருக்கிறாங்க. எப்படி? அப்ப மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுதா? சரி, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோட இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த எப்பரும் சொல்லி இருக்காங்க தெரியுமா? ஏறக்குறைய ஒரு இரண்டு வருடமாக சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்துல மேலப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம், அந்த கிராமத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தக்கூடிய கொடிக்கம்பம் ஏறக்குறைய ஒரு பதினைந்து ஆண்டுகளாக பறந்து கொண்டிருக்கின்றது. ஆனா மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாங்க, பல நூறு காவல்துறை அதிகாரிகளை குவிச்சு ஒரு பொக்லைனை வச்சு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பத்தை தோண்டி எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு பொது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி தோண்டி எடுக்கிறாங்க. அப்ப அப்பவே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கண்டிச்சு கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்க. நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பின்பாக நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு போடுறாங்க தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பம் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டுல எந்த கட்சியுடைய கொடிக்கம்பங்களாக இருந்தாலும் சரி, அது பொது இடத்துல பறப்பது என்பது அவங்களுடைய ஜனநாயக உரிமை. தங்களுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை அவங்க எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க? கொடியின் மூலமா தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. மறுபடியும் போய் நீங்க அளந்து கொடுத்து அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடியை வந்து ஊன்றுவதற்கு வழிவகை செய்யுங்க அப்படின்ற மாதிரி நீதிபதியே மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டாரு. ஆனா இரண்டு வருடத்திற்கு முன்பாக பிடுங்கப்பட்ட அந்த கொடிக்கம்பம் இன்றளவும் கூட ஊண்ட முடியல. அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியர். சோ ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாங்க. ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவே என்ன? ஒரு சமூக பதற்றத்தை தொடர்ச்சியாக உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். சோ அந்த வேலையை தான் மாவட்ட ஆட்சியர் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இரண்டு வருடத்திற்கு முன்பாகவே எச்சரிச்சாங்க. ஆனா இன்னைக்குதான் அட பாவிகளா இப்பதான் நீங்க இதையே கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லி நக்கீரன் இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இரண்டு வருடத்திற்கு முன்பாகவே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, மதுரை மாவட்டத்துல அலங்காநல்லூர் பக்கத்துல ஆதனூர் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை சுத்தி ஆல்ரெடி ஒரு பீடம் இருக்குது. அந்த பீடத்தை வந்து சீரமைச்சு அது வந்து ஒரு படிப்பகமா வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மறுசீரமைப்பு வந்து பண்றாங்க அந்த பீடத்தை. ஆனா வட்டாட்சியர் என்ன பண்றாங்க, நீங்க பீடத்தெல்லாம் கட்டக்கூடாது, நீங்க படிப்பகம் அமைக்க கூடாது. குறிப்பா ஓப்பனா சொல்றாங்க, அம்பேத்கர் படிப்பகம் என்று நீங்க படிப்பகம் அமைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படிப்பகம் கட்டுவதற்கு அரசாங்கம் வந்து முட்டுக்கட்டையா வந்து இருக்கிறாங்க. சோ இந்த இஷ்யூவை மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போறாங்க. மதுரை மாவட்ட ஆட்சியர் வழக்கம் போல கடந்து போறாங்க. வழக்கம் போல என்ன பண்றாங்க, காவல்துறை அதிகாரிகள் இறக்கி விட்டு கைது நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அத்தனை நபர்களுமே, நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த கொடி கம்பத்தை சுத்தி உட்கார உட்கார்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவுகளால அரசாங்கம் பின்வாங்குகின்றது, பின்வாங்குறாங்க, அதுக்கு பின்னாடி பின்வாங்குறாங்க. சோ ஒரு சமூக பதற்றத்தை வந்து உருவாக்குறது ஆர் எஸ் எஸ் உடைய முக்கியமான வேலை என்ன, சமூக பதற்றத்தை உருவாக்குவது. சோ அந்த வேலையை தான் மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சங்கீதா அவர்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஆரம்பத்திலிருந்தே விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. ஆனா உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி இது நாள் வரைக்கும் அமைதி காத்து கொண்டிருந்த இந்த தமிழக அரசாங்கம் இன்னைக்கு திருப்பரங்குன்ற சர்ச்சை உருவானதற்கு பின்பாக இப்போ வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க இந்த விஷயத்த. மதுரை மாவட்டம் வண்டியூர் தீர்த்தங்காடுல என்ன நடந்துச்சு? ஆதி திராவிட மக்களுடைய அந்த நிலங்களை வந்து எப்படியோ மீட்டு எடுத்து நாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். ஆனா நீதிமன்ற உத்தரவு இருந்த போதிலும் கூட இன்னும் கூட அளந்து கொடுக்காம இருக்கிறாங்க. இந்த அரசு நிர்வாகம் வந்து அளந்து கொடுக்காம இருக்கிறாங்க. சமூக பதற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், இதுதான் நோக்கம். அதனால சொல்றோம், அதாவது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதன் மூலமாக ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை உள்ள புகுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நக்கீரன் ஒரு ஊடகம் அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப பாலமேட்டு ஜல்லிக்கட்டு விவகாரத்துல என்ன நடந்துச்சு? நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்குது, பாலமேட்டுல பறையர் சமுதாய மக்களுடைய மாடை மரியாதை மாடை அவிழ்த்து விடுங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருந்த போதிலும் கூட நம்ம மாவட்ட ஆட்சியர் அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க, அவங்க கேட்கிற பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்ல, மதுரை மாவட்ட ஆட்சியர் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்ல, கமிட்டி ஃபார்ம் பண்ணி இவங்களுடைய மாடை வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளுடைய பாதுகாப்போட கூட்டிட்டு போய் உள்ள வந்து அவிழ்த்து விடணும்ல, அதற்கான வேலை பார்க்கணும்ல. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தா அதை பார்க்க வேண்டியது மாவட்ட ஆட்சியுடைய கடமை அல்லவா? ஆனா அவங்க பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு காலமாகவே நீதிமன்ற உத்தரவை கையில வச்சுக்கிட்டு நீங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்க, எங்களுடைய மாடை மரியாதை மாடை அவிழ்த்து விடுங்க அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக இந்த பறையர் சமுதாய மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
மதுரை மாவட்ட ஆட்சியர் கண்டு கொள்ளவில்லை. சமூக பதற்றத்தை வந்து உருவாக்குறது, தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒரு இஷ்யூ வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்குது. இது ஆர் எஸ் எஸ் உடைய வேலை. இந்த வேலையை தான் மதுரை மாவட்ட ஆட்சியர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்குதான் உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு வந்தது ஃபுல்லாமே ரத்தம் அப்படின்னு கண்டுபிடிச்சு மதுரை மாவட்ட ஆட்சியர் திருப்பரங்குன்ற சர்ச்சையின் மூலமாக ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இயங்குறாங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்ற மாதிரி தன்னுடைய நக்கீரன் ஊடகத்தை இறக்கி விட்டு இப்பதான் அவங்க வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை இயங்குறாங்கன்றதையே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மதுரை மாவட்டத்துல ஆலாத்தூர்ல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பத்தை அகற்றிய விவகாரத்திலும் சரி மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவுடைய தலையீடுகள் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி மதுரை மாவட்டத்துல வெளிச்சனத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பத்தை வந்து ஏற்றியதற்காக அங்க இருக்கிற விஏஓ, தாசில்தார், தலையாரி மூன்று பேர்த்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. சோ அதன் மூலமாக மாவட்ட ஆட்சியுடைய தலையீடுகள் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. சோ அதான் சொல்றோம், ஒரு மாவட்ட ஆட்சியினுடைய வேலை என்ன? சமூக பதற்றம் உருவாகாம உருவாகாம தொடர்ச்சியாக வந்து தடுக்கணும் தடுக்கணும். யாராச்சும் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது செயல் திட்டங்கள் தீட்டுறாங்க அப்படின்னா அதை கண்டுபிடிச்சு அரசாங்கத்துல வந்து தகவல் வந்து கொடுக்கணும். ஆனா இந்த விஷயத்துல டோட்டலா வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சொல்றோம், இவங்க வந்து ஒரு சமூக பதற்றத்தை தொடர்ச்சியாக உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமாக ஆர் எஸ் உடைய அஜெண்டா வந்து தக்க வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதான் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத நாம சொல்லல, இன்னைக்கு நக்கீரன் ஊடகம் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஏறக்குறைய ஒரு மூன்று ஆண்டுகளாகவே தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கிறாங்க, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்ட நபராக இயங்கிக் கொண்டிருக்கின்றார், இந்த அரசாங்கத்துக்கு ஏதாச்சும் கேடு விளைவிப்பதற்காகவே தொடர்ச்சியாக இந்த மாதிரி செயல்பாடுகளை ஈடுபட்டு ஈடுபட்டு இருக்கிறார் அப்படின்றத விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஒரு களங்கம் ஏற்பட்டு விட்டது. திருப்பரங்குன்றத்தின் மூலமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சங்கிகள் கூடியதன் விளைவால ஒரு களங்கம் ஏற்பட்டதன் விளைவால எனக்கு வந்து ரத்தம் தாண்டா அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுவதற்காக அதுக்கப்புறம் நக்கீரன் இறக்கி விட்டு அவங்க வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த இப்பதான் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனியும் அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உள்ளபடியே பாரதிய ஜனதா கட்சி போன்ற சங் பரிவார் அமைப்புகளுக்கு ஒரு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு, வாங்க நீங்க உள்ள வாங்க, மத கலவரத்தை ஏற்படுத்துங்க, ஜாதிய கலவரத்தை ஏற்படுத்துங்க, மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக்குங்க, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்கா என்று இருந்து கொண்டிருப்பதை நீங்க உடைச்சு இது கலவர பூமியா மாத்துங்க அப்படின்ற மாதிரி அரசாங்கமே சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்பது போன்றதாகும். ஸோ தமிழ்நாட்டு அரசாங்கம் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு கற்பி ஒன்றை புரட்சி என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.